Hi viewers, welcome to TNPSC Skill Academy. நம்ம சேனலில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாத்தையுமே டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். Like general Tamil, general studies and aptitude and mental ability. அந்த இதில் இன்னைக்கு இன்னொரு செட் ஆஃப் கொஷின்ஸ் வச்சுட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். டைரெக்டாக கொஷின்ஸ்க்கு போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின், 500இன் 30% மதிப்பில் 20% என்ன? What is 20% of 30% of in 500? So நல்லா பாருங்க, கொஷின் என்ன பாருங்க, 20% of 30% in 500 அப்படின்னா 500ஓட 500ல 30% எவ்வளவு, அந்த 30%லேருந்து 20% எவ்வளோங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ முதல்ல 30% ஆஃப் 500 கண்டுபிடிச்சிடலாம். ஸோ 30% ஆஃப் 500 என்ன கண்டுபிடிக்கலாம்? பர்சன்டேஜ் எப்படி எழுதலாம்? 30 divided by 100 into 500. 30 divided by 100 into 500. இந்த ரெண்டு சைஃபருக்கு ரெண்டு சைஃபர் கேன்சல் பண்ணிடுங்க. ஸோ நமக்கு கிடைக்கிறது என்ன கிடைக்குது? 30% of 500 is 150. ஓகேங்களா? ஸோ இது கரெக்டு. இப்போ இதிலிருந்து 20% கண்டுபிடிக்கணும். So 20% of 150 equal to 20 divided by 100 into 150. ஒரு சைஃபருக்கு இங்கே ஒரு சைஃபர் கேன்சல் பண்ணிடலாம், இந்த சைஃபருக்கு இந்த சைஃபரை கேன்சல் பண்ணிடலாம். ஸோ இருக்கிறது என்ன இருக்குது நமக்கு இன்னமும்? 2 into 15, it is equal to 30. So answer is option A is correct, 30. இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் 30 தான் கரெக்டான answer. 20% of 30% in 500 is 30 rupees. ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருக்குதுன்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். 5 நபர்கள் 5 வேலைகளை 5 நாட்களில் செய்து முடிப்பர் எனில் 50 நபர்கள் 50 வேலையை டேஷ் நாட்களில் முடிப்பர். இதில் நல்லா பாருங்க, கொஷினை படித்தாலே நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். அப்புறம் எப்படி ஃபார்முலா வச்சு போடுறதுங்கிறத நான் சொல்கிறேன். 5 நபர்கள் 5 வேலைகள் 5 நாட்களில் செஞ்சு முடிக்கிறாங்க. அப்போ 5 வேலையை 5 நாட்களில் செய்யறதுக்கு 5 பேர் தேவை. அப்போ ஒருத்தர் எந்த வேலையை செய்கிறாரு? ஒருத்தர் ஒரு வேலையை 5 நாட்களில் செய்து முடிக்கிறார். இதே மாதிரி கணக்கு வச்சிங்கன்னா 5 நபர்கள் 5 வேலைகளை 5 நாட்களில் செய்து முடிப்பர். இப்ப கீழே பாருங்க, 50 நபர்கள் 50 வேலையை டேஷ் நாட்களில். இதில் நல்லா பாருங்க, இந்த மாதிரி கொடுத்துருக்கும் போது 5 நபர்கள் 5 வேலைகள் 5 நாட்கள். இங்க 50 நபர்கள் 50 வேலையை இந்த நபர்களும் வேலைகளும் சேமா இருக்கும்போது இந்த நாட்களும் சேமா தான் வரணும். அதாவது 5 நாட்களில் செய்து முடிப்பர். ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். இந்த 5 எப்படி வருதுங்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஃபார்முலா வச்சு சொல்கிறேன் பாருங்க. ஸோ கொடுத்துருக்க டேட்டாவை ஒரு டேப்லர் காலம் மாதிரி சின்னதாக எழுதிக்கலாம் நம்மளோட ரஃப் ஒர்க்குக்காக. எவ்வளோ பர்சன்ஸ் இருக்கிறாங்க, எத்தனை நாட்கள், என்ன வேலை, ஒர்க்கு எவ்வளோ நாள் முடிக்கிறாங்க. ஸோ 5 நபர்கள் 5 நாட்களில் 5 வேலையை முடிக்கிறார்கள். இப்போ 50 நபர்கள் 50 வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்ங்கிறது தான் இங்கே கொஷின். ஸோ இந்த மாதிரி இருக்கிறத பிடி இது ஜாப்ஸ் ஆர் ஒர்க்குன்னு வச்சுக்கலாம். Jobs or work. So ஒர்க்குங்கும் போது நம்ம அதை எப்படி எடுத்துக்கலாம், டபிள்யூன்னு வச்சுக்கலாம். ஸோ இதை ஒரு ஃபார்முலாவை எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா P1 into D1 divided by W1 equal to P2 into D2 divided by W2. ரெண்டு டேட்டா கொடுத்துருக்கிறத P1 D1 work 1ங்கிறது எல்லாமே முதல்ல கொடுத்துருக்க டேட்டா செட்டு. 5 நபர்கள் 5 வேலையை 5 நாட்களில் முடிப்பர். அடுத்தது P2 D2 W2 எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 50 நபர்கள் 50 வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்கள். ஸோ இதெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணுங்க பார்க்கலாம். ஸோ P1 D1 W1 எல்லாமே 5 தான். இதே போல் P2 50, W2 50, D2 தான் நம்ம கண்டுபிடிச்சாகணும். இந்த 50க்கு இந்த 50 அப்படியே கேன்சல் ஆகிடும். ஒரு 5க்கு இன்னொரு 5 கேன்சல் ஆகிடும். அப்போ ரிமைனிங் என்ன இருக்குது, D2. So D2 equal to 5. இதுலேருந்து தெரியுதா? சாரி, இது வந்து 5 not 50. Okay, D2 equal to 5 days. So ஒரு ஒருத்தரும் ஒரு வேலையை முடிக்க அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய நாட்கள் 5 நாட்கள். 50 நபர்கள் இருப்பதால் நமக்கு அந்த 50 வேலையை முடிக்கிறதுக்கு 5 நாள்லே போதும். ஸோ ஆப்ஷன் பி தான் இங்கே கரெக்டான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். ரூபாய் 25,000க்கு 8% வட்டி வீதத்தில் 3 ஆண்டுகளுக்கு தனி வட்டி காண்க. Find the simple interest on 25% at 8% per annum for 3 years. So கொடுத்துருக்க டேட்டா பார்த்தீங்கன்னா அசல் 25,000 சொல்லிட்டாங்க. பி அந்த டேட்டா நோட் பண்ணிக்கலாம். பிங்கிறது தான் அசல் or principal amount. Rate of interest is 8%. நான் இங்கே பர்சன்டேஜ் போடலை, ஸோ நான் இங்கே பர்சன்டேஜ் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ 8%. எத்தனை வருஷம்? 3 வருஷம். அடுத்தது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் நம்ம கண்டுபிடிக்கணும். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிச்சாகணும். ஸோ ஃபார்முலா நான் உங்களுக்கு ஏற்கனவே 2-3 வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கான formula PNR divided by 100. PNR divided by 100.
ஸோ அந்த ஃபார்முலா. இப்போ நமக்கு தெரியும், பியோட வேல்யூ தெரியும், ஆரோட வேல்யூ தெரியும், என்னோட வேல்யூ தெரியும். எல்லாத்தையுமே சப்ஸ்டியூட் பண்ணிடுங்க டைரெக்டாக. ஸோ எஸ்ஐ ஈக்குவல் டு, எஸ்ஐனா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், ஓகேங்களா? Simple interest equal to 25,000 into 3 into 8 divided by 100. இந்த ரெண்டு சைஃபருக்கு இந்த ரெண்டு சைஃபரை கேன்சல் பண்ணிடலாம். ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 250 into 3 into 8, 250 into 3 into 8. So 3ஆல் multiply பண்ணும்போது இதுக்கு நமக்கு 750 கிடைக்கும். 750 into 8, it is equal to 6000. So இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். தனி வட்டி கூட்டு வட்டியில் கண்டிப்பாக ஒரு ப்ராப்ளம் வரும். ஸோ அதனால் இந்த ஃபார்முலாவை மைண்டில் வச்சுக்கிங்க. எதையுமே கொடுத்துருக்க டேட்டா நோட் பண்ணுங்க. தெரிஞ்ச வேல்யூலேருந்து தெரியாத வேல்யூவை கண்டுபிடிங்க. ஏதாவது டவுட் இருக்குதுன்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். நான் வாங்கும் ஒவ்வொரு 12 மாம்பழங்களில் 3 அழுகி போய்விடும் எனில் நான் 100 மாம்பழங்களை வாங்கினால் எத்தனை அழுகிய மாம்பழங்கள் இருக்கும்? For every 12 mangoes that I buy, 3 turn out to be rotten. At this rate, how many rotten mangoes will I have if I buy 100 mangoes? ஓகேங்களா? ஸோ நல்லா பார்த்துக்குங்க. 12 மாம்பழம் வாங்குறேன்னா அதில் 3 மாம்பழம் அழுகி போயிடுது. அப்போ நான் 100 மாம்பழம் வாங்கும்போது எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே கொஷின். ஸோ அழுகிய மாம்பழங்களோட விகிதம் எத்தனை? 3 divided by 12. அழுகிய மாம்பழங்களின் விகிதம் 3 divided by 12. இதை டிவைட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா 1/4. அதை நம்ம டெசிமலில் எழுதுனோம்னா எப்படி கிடைக்கும்? 0.25. 0.25 கிடைச்சிடுது. இப்போ 100 மாம்பழம் வாங்கினா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு 4 மாம்பழம் வாங்கும்போதும் 1 அழுகியதாக இருக்குதுன்னா அதுதான் இந்த ரேஷியோ. 4 மாம்பழத்தில் ஒரு மாம்பழம் அழுகி போயிடும். அப்போ 100 மாம்பழத்தில் 100 மாம்பழங்கள் வாங்கினால் அழுகிய மாம்பழங்களின் எண்ணிக்கை இந்த கிடைச்சிருக்க பார்த்தீங்களா, இந்த விகிதம், அழுகிய மாம்பழங்களின் விகிதத்தை மொத்த மாம்பழத்தால் மல்டிப்ளை பண்ணணும்னா நமக்கு கிடைக்கிறது தான் மொத்த அழுகிய மாம்பழங்களின் எண்ணிக்கை. ஸோ இங்கே கிடைக்கக்கூடிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா 0.25 into 100 equal to 25. So இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். நல்லா கொஷினை புரிஞ்சுக்கிட்டு சால்வ் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருக்குதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி ப்ராப்ளமை நீங்கள் நம்பர்ஸை மாற்றி கூட சால்வ் பண்ணி பாருங்கள். அப்படி இருக்கும்போது டவுட் வந்தால் கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஆன்சர் பண்ணுறேன்.
வாங்கக்கூடிய 12 மாம்பழத்தில் 3 அழுகி போயிடுது. 4ல் 1 அழுகி போயிடுதுன்னா இப்போ 100ல் எவ்வளோ மாம்பழம்? 25 மாம்பழம் அழுகி போயிடும். மீதி 75 மாம்பழம் தான் நல்ல பழமாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். 148, 185 என்ற எண்களின் மீச்சிறு பொது மடங்கு ஆர் எல்சிமா. The LCM of 148 and 185 is, நமக்கு தெரியும், ஏற்கனவே ஒரு ஃபார்முலா நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். Multiplication of two number will be equal to LCM into HCF. LCM into HCF equal to product of two numbers. இது வந்து when we are having two numbers அப்போ தான் இந்த ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ண முடியும். அப்போ நம்ம அந்த GCD R HCF கண்டுபிடிச்சிடலாம். ஈக்லிடியன் அல்காரிதம் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா? ஈக்லிடியன் அல்காரிதம்னா என்ன பண்ணணும்? லார்ஜஸ்ட் நம்பரை ஸ்மாலஸ்ட் நம்பரால் டிவைட் பண்ணணும். ஸோ இப்போ 185 divided by 148 அப்படி பண்ணும்போது நமக்கு எத்தனை 148 இருக்கும்? ஒரே ஒரு 148 தான் இருக்கும். பேலன்ஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 37. பேலன்ஸு இருக்கக்கூடியது 37. ஸோ அடுத்த ஸ்டெப்பில் நமக்கு 0 கிடைச்சிருக்குதா? இங்கே 0 கிடைக்கல. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் இது நமக்கு லெஃப்ட் சைடில் வச்சுக்கிட்டு 37ஆல் டிவைட் பண்ண போகிறோம். So 148 equal to 4 into 37 plus 0. So remaining நமக்கு இப்போ என்ன கிடைச்சிடுச்சு? 0 கிடைச்சிடுச்சு. எந்த நம்பரால் டிவைட் பண்ணும்போது நமக்கு 0 கிடைச்சிது? 37. 37ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது தான் நமக்கு என்ன கிடைக்குது? 0 கிடைக்குது. அப்போ HCF or GCD is equal to 37. GCD of 185, 148 is equal to 37. இப்போ நமக்கு LCM தெரியும், சாரி GCD தெரியும். ப்ராடக்ட் ஆஃப் டூ நம்பர்ஸ்க்கு இந்த ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணிக்கலாம். நமக்கு என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க இங்கே கொஷினில்? LCM. அப்போ LCM equal to product of two numbers divided by HCF or GCD. LCM equal to 148 into 185 divided by 37. 148ல நமக்கு ஏற்கனவே தெரியும் 437 இருக்குது. ஸோ அதால் டிவைட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குங்க? 4 கிடைச்சிரும். ஸோ 4 into 185 தான் நமக்கு LCM. 4 into 185 multiply பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 4 18s are 720, 4 5s are 20. So 720 plus 20 it is equal to 740. So இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். நல்லா மைண்டில் வச்சுக்கிங்க. LCM into HCF equal to product of two numbers. HCF கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியான மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈக்லிடியன் அல்காரிதம் தான். அப்படி இல்லைன்னா என்னென்ன நம்பரால இதை டிவைட் பண்ண முடியும்னு நீங்கள் அதை நோட் பண்ணிக்கிட்டே போயிட்டு அதில் எது ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர்னு ஐடென்டிஃபை பண்ணணும். அது TDS process. So Euclidean algorithm use பண்ணுங்க ஃபார் HCF R GCD கண்டுபிடிக்கிறதுக்கு. ஓகேங்களா? இந்த யூக்ளிடியன் அல்காரிதமில் ஏதாவது டவுட் இருந்தால் கூட கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்கள் டவுட்ஸை கிளியர் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். Find HCF of 24x square y cube and 16x cube y power 4. 24x square y cube மற்றும் 16x cube y power 4 இன் மீ பெரு பொது காரணி காண்க. அதாவது இப்போ நம்பர்ஸும் இருக்குது, அப்புறம் லெட்டர்ஸும் கொடுத்துருக்குறாங்க வேரியபிள்ஸில். ஸோ இந்த நம்பர்ஸுக்கு முதல்ல HCF கண்டுபிடிச்சிடலாம், அதுக்கப்புறம் பவர் டேர்ம்ஸுக்கு நம்ம போகலாம். ஸோ இப்போ ஏற்கனவே ப்ரீவியஸ் ஸ்லைடில் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு நான் யூக்ளிடியன் அல்காரிதம், அதே யூக்ளிடியன் அல்காரிதம் நம்ம இங்கேயும் ஃபாலோ பண்ண போகிறோம். So GCD of 24, 16. So 24 16ஆல் divide பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 116. ரிமைண்டர் என்ன கிடைக்கும் நமக்கு? 8 கிடைக்கும். ஸோ நமக்கு இங்கே 0 கிடைக்கல. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா 16 8ஆல் டிவைட் பண்ணும்போது நமக்கு எத்தனை 8 இருக்குது? 2 8s are 16. இங்கே நமக்கு என்ன கிடைச்சிருச்சு? 0 கிடைச்சிருச்சு. வேற இந்த ப்ரீவியஸ் ஸ்டெப் we got மீதி என்ன கிடைச்சிருக்குன்னா 8 கிடைச்சிருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு எந்த நம்பரால் டிவைட் பண்ணும்போது மீதி 0 கிடைச்சிது? 8ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது தான், ஐ மீன் 8ஆல் டிவைட் பண்ணும்போது. அப்போ இதுதான் GCD. GCD of 24, 16 is equal to 8. இந்த 8 நம்ம எப்படி எழுதலாம்? நம்ம ஏன்னா நமக்கு ஆப்ஷன் எல்லாமே பவர்ல கொடுத்துருக்கிறதால 2 into 2 என்ன கிடைக்கும்? 4. 2 into 2 4. 4 into 2 it is equal to 8. So 8 எப்படியும் எழுதலாம்? 2 கியூப்னு எழுதலாம். 8 equal to 2 cube. So அதுதான் இங்கே நான் எழுதியிருக்கிறேன், 8 equal to 2 cube. அடுத்தது பவர். இப்போ இந்த பவர்னு ஒன்று எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் என்ன கண்டுபிடி எப்படி எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். பவரில் எது கம்மியாக இருக்குதோ அதை தான் நீங்கள் இங்கே எடுக்கணும். இப்போ x square and x cube எடுத்துக்கிட்டோம்னா அதில் மினிமம் பவர் என்னவோ அந்த பவர் தான் கிரேட்டஸ்ட் காமன் டிவைசர். ஓகேங்களா? So x square and x கியூப்ல minimum power என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர். அதே மாதிரி y cube and y power 4ல minimum power என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒய் கியூப். இப்போ இதை மூணையும் சேர்த்து எழுதிட வேண்டியதுதான். So 2 cube x square y cube. So இந்த ஆப்ஷன் எங்கே இருக்குது? 2 cube x square and y cube. So இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் சி தான் சரியான விடை. மற்ற இது எல்லாமே தவறான விடைகளாகும்.
HCF into LCM equal to product of two number. HCF கண்டுபிடிக்கிறதுக்கு ஈக்குலிடியன் அல்காரிதம் ஃபாலோ பண்ணுங்க. பவரில் இருக்கிறதுக்கு மினிமம் பவர் கண்டுபிடிக்கணும் ஹெச்சிஎஃப்னா. இதே எல்சிஎம்னா ஹையஸ்ட் பவர் எடுக்கணும். இப்போ இந்த இடத்துல எல்சிஎம் கண்டுபிடிச்சிருக்க சொல்லியிருக்காங்கன்னா உங்களுக்கு இந்த பவர் டேர்ம்ஸுக்கு பார்த்தீங்கன்னா x cube and y power 4ன்னு வரும். கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். Sorry, the question is repeated. So next question போகலாம். ஒரு கூட்டுத்தொடரின் முதல் உறுப்பு 9 மற்றும் பொது வித்தியாசம் 7 எனில் கூட்டுத்தொடர் வரிசையை காண்க. ஒரு கூட்டுத்தொடரில் முதல் உறுப்பு சொல்லிட்டாங்க 9ன்னு, அதை A1ன்னு வச்சுக்கலாம். பொது வித்தியாசம் 7ன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் உள்ள தொடர் வரிசை கீழே வரிசையில் 4 சீக்வன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் எது கரெக்டுன்னு பார்க்கணும். இங்கே கொடுத்துருக்கிறதுலேருந்தே நம்ம ஆப்ஷன்ஸை நெக்லெக்ட் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா முதல் உறுப்பு 9, 9 ஏலையும் பிலையும் மட்டும்தான் இருக்குது. சி அண்ட் டி பார்த்தீங்கன்னா 0, 37. ஸோ சியும் கிடையாது, டியும் கிடையாது. ஸோ அதை விட்டுடலாம். ஸோ 9க்கு அடுத்தது என்ன வரணும்? பொது வித்தியாசத்தை ஆட் பண்ணணும். ஏன்னா கூட்டு தொடரும் போது 9 + 7. ஸோ 9 + 7 என்ன வருது? 16. 9 + 7 equal to 16 கிடைக்குது உங்களுக்கு. ஸோ 16 எந்தெந்த சீக்வன்ஸில் இருக்குது பாருங்க. கொடுத்துருக்க ப்ராப்ளமில் ஏ அண்ட் பியில் ரெண்டுலையுமே இருக்குது. ஸோ 9 16 ரெண்டு சீக்வன்ஸ்லையும் இருக்குது. அடுத்தது பாருங்க, 16 + 7 போடணும் மூணாவது லெட்டருக்கு நம்பருக்கு சீக்வன்ஸில். 16 + 7 it is equal to 23. 16 + 7 equal to 23. So option ஏல மட்டும்தான் இருக்குது, ஆப்ஷன் டியில் இல்லை. ஸோ அப்போ இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. 9, 16, 23, 30. இதை நீங்கள் ஃபார்முலா வச்சும் போடலாம். AN equal to A1 plus n minus 1 into D. So அந்த ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணி போட்டிங்கன்னாலும் உங்களுக்கு இதே சீக்வன்ஸ் தான் கிடைக்கும். 9, 16, 23, 30. ஸோ இந்த ஃபார்முலா வச்சுக்கிங்க, மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஸோ இந்த மாதிரி நம்ம சேனலில் நிறைய கொஷின்ஸ் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம் அண்ட் ஆல்சோ பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குதோ இந்த ரிப்பீட்டடாக பாருங்கள். இந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.